நமக்கு வர வேண்டிய தர வேண்டிய பணத்தை தருகிறார்களா பாஜக அரசு? வேண்டும் என்றே இழுத்தடிக்கிறார்கள். காரணம் என்றால் நாம் தமிழ்நாடு முன்னேறக்கூடாது. தமிழ்நாடு முன்னேறினால் அவர்களுக்கு தாங்காது. தமிழர்களின் எதிரி யார் என்றால் பாஜக, அதுக்கு துணை போவர்கள் யார் என்றால் அஇஅதிமுக. நீங்கள் உள்ள கேட்கல, எப்படி ஆயுதா வெளியே வந்துட்டாங்களே? நான் கேட்கிறேன், உங்கள் சிந்தனைக்கு வித்து விடுகிறேன். செந்தில் பாலாஜியை போய் கைது செய்து வேண்டும் என்று பொய் வழக்கு போட்டு செய்ய தெரியுதில்லை. இன்றைக்கு அஇஅதிமுக, அதாவது எடப்பாடி பழனிசாமியிலேருந்து வேலுமணி மேல அவ்வளோ வழக்கு இருக்கு, ஊழல் வழக்கு இருக்கு. வெளியே வந்தாங்களே, கூட்டணி வித்துட்டு வெளியே வந்தாங்களே, இது வரைக்கும் அந்த சிபிஐ, இடி, இன்கம் டேக்ஸ் எவனாவது போனானாமா? ஏன் போல? எதுக்கு போல? அப்போ என்றால் ரகசிய கூட்டணி இன்றும் ஒன்றும் தொடர்கிறது. அதுதானமா உண்மை. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாங்கள் சண்டை போடுற மாதிரி சண்டை போடுவோம், வெளியே பா ஊரார் பார்க்கறதுக்கு நாங்கள் விவாகரத்து பண்ணிட்டோம், ஆனால் ஒரே அறையில தான் படுத்து தூங்குறோம். அதுதான் அவர்களே இது நம்ம ஏமாற்றப்பார்கள். தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக கோவை மக்கள் ஏமாற மாட்டார்கள்.
இன்னும் பாரதிய ஜனதா கட்சியோடு இவர்கள் மறைமுக உறவு வைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். நான் ஏற்கனவே பலமுறை சொல்லிவிட்டேன். மேடையில் இருக்கின்ற முன்னணி தலைவர்களும் தெளிவுபடுத்தி விட்டார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு விட்டது. இருபத்தி அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமை கட்சி அலுவலகத்திலே மாவட்ட செயலாளர் கூட்டம், தலைமை தலைமை கழக நிர்வாகிகள் கூட்டம் கூட்டப்பட்டு அந்த கூட்டத்திலே ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு நாங்கள் அறிவித்தோம், பாரதிய ஜனதா கட்சியோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியிலே இல்லை, தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக இல்லை. இது எப்போ இருபத்தஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே தலைமை கழகத்திலிருந்து அறிவிக்கப்பட்ட செய்தி. அதற்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாத காலமாக வேண்டுமென்றே திட்டமிட்டு பத்திரிகையிலேயோ ஊடகத்திலேயோ எதிர்கட்சி சேர்ந்தவர்கள் ஒரு தவறான செய்தி வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் இறுதியாக சொல்கிறோம், உறுதியாக சொல்கின்றோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணியில் இல்லை, இல்லை, இல்லை. இனி எந்த இடத்துலையும் இந்த கேள்வி கேட்காதீங்க.